அருமை சகோதரர் ஜெயக்குமார் அவர்களுடைய தலைமையில் அருமைக்குரிய ஒன்றிய செயலாளர்கள் குமார், மகேஷ் அவர்களுடைய முன்னிலையில் நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து கண்டன உரை நிகழ்த்த இருக்கின்ற ஆலங்குளம் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சரும் தேர்தல் முடிந்து நம்முடைய மரியாதைக்குரிய தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே ஆட்சி அமைக்கின்ற போது அந்த ஆட்சியிலே அமைச்சரவையிலே பங்கேற்க இருக்கின்ற மரியாதைக்குரிய பூங்கோதை ஆலடி அருணா அவர்களே, அருமைக்குரிய சகோதரர் வட்டார காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அழகுதுரை அவர்களே, சீதாலட்சுமி அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களே, மதிமுகவை சார்ந்த நண்பர்களே, மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்தவர்களே, விடுதலை சிறுத்தைகளை சார்ந்தவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியை சார்ந்தவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளிலே இருக்கின்ற நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய மாலை பொழுதிலே வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த சில தினங்களுக்கு முன்னால் இந்திய அரசாங்கம் நிதிநிலை அறிக்கையினை தாக்கல் செய்திருக்கிறது. நிதிநிலை அறிக்கையினை தாக்கல் செய்கிற போது தமிழகம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசிற்கு தமிழக அரசின் மூலமாக பெற்ற வரியினை, அந்த வரியினுடைய பங்கினை இந்திய அரசு தமிழக அரசுக்கு கொடுக்க மறுக்கிறது. அது மட்டுமல்ல, பல்வேறு நலத்திட்டங்கள் இந்திய அரசின் மூலமாக தமிழ்நாட்டிலே செயல்படுத்தப்பட வேண்டிய திட்டங்கள், அதற்கு தேவையான நிதிகள் ரயில்வே துறையிலே, கப்பல் துறையிலே, ராணுவத்திலே என்று பார்க்கிற போது தமிழ்நாட்டு பக்கம் வர வேண்டிய நிதிகள் மறுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் சமுதாயம், தமிழக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவிலேயே அதிக நிதியினை ஒன்றிய அரசுக்கு, மோடி அரசாங்கத்திற்கு வழங்கக்கூடிய மக்களாக தமிழக மக்கள் இருக்கின்றார்கள், தமிழக அரசு இருக்கிறது. ஆனால் தமிழக அரசிற்கு ஒதுக்க வேண்டிய நிதியினை இந்திய அரசாங்கம் ஒதுக்குவதற்கு மறுக்கிறது என்று சொன்னால், இந்த கேவலமான அரசாங்கம், மோடி தலைமையிலான அரசாங்கம் தூக்கி எறியப்பட வேண்டும்.
தூக்கி எறியப்படுவதற்காகத்தான் தமிழ்நாட்டிலே இன்னும் 2 மாதத்தில் தமிழக சட்டப்பேரவைக்கான தேர்தல் வர இருக்கிறது. இந்தியா கூட்டணியின் சார்பாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இந்த அணி மக்களை சந்திக்க இருக்கிறது. அருமைக்குரிய சகோதரர்களே, 5 ஆண்டு காலம் மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி இல்லாமல் நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கருவுறுகின்ற குழந்தையில் இருந்து, பிறக்கின்ற குழந்தையில் இருந்து, படிக்கின்ற மாணவனிலிருந்து அத்தனை இளைஞர்களுக்கும் முதியோர்களுக்கும் எது தேவையோ, எது தேவைப்படுகிறதோ, எந்த திட்டம் தேவையோ அத்துணை திட்டத்தையும் இந்திய அரசாங்கத்தினுடைய நிதி இல்லாமல், மோடியினுடைய உதவி இல்லாமல் அனைத்து தேவையையும் பூர்த்தி செய்து கொடுத்திருக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த ஆட்சி தொடர வேண்டும், அந்த ஆட்சி வெல்ல வேண்டும், அந்த ஆட்சி அமைய வேண்டும். அதற்கு கணையம் வழிவகுத்துக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
மாண்புமிகு கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாடு.